அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி அரிசி பருப்பை வச்சு சூப்பரான சுவையான ஒரு ரைஸ் பண்ணலாம். இந்த ரைஸு ரொம்ப அருமையாக இருக்கும். லஞ்ச் பேக்கெல்லாம் கட்டலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்கள்லாம் வீட்டில் லீவில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ரைஸ் பண்ணி ஒரு அப்பளமோ இல்லை ஒரு வத்தலோ இல்லைன்னா ஒரு பக்கோடாவோ சிக்கன் எதாக இருந்தாலும் சரி, இதுக்கு நல்லாயிருக்கும். சைடிஷ்ஷு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்றதை நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த அரிசி பருப்பு சாதம் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கிடுவோம். நம்ம இந்த அளவு ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம துவரம் பருப்பு எடுத்துக்கிடுவோம். அதே டம்ளரில் நம்ம வந்து புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறோம். எந்த டம்ளரில் நம்ம எடுக்கிறோமோ அந்த அளவு. இப்போ வந்து புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி வீட்டில் ஆக்குறது, அதில் ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி போட்டுக்கிடுவோம். ரெண்டு டம்ளர் புழுங்கரிசி போட்டு ரெண்டையும் நல்லா நம்ம கழுவிட்டு ஊற வச்சுருவோம். நல்லா ஊறட்டும். ஊறினோடனே நம்ம சாதம் தாளிக்கலாம். நம்ம இந்த அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறோம். ஆயில் எஸ்விஸ் ஆயில் தான் நான் ஊற்றிருக்கேன். நல்லா சட்டி காயட்டும். இப்போ சட்டி சுட்டுச்சு. ஒரு அரை டேபிள் ஸ்பூனு கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு பொரியட்டும். கடுகு கொஞ்சம் நம்ம ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூனு உளுந்த பருப்பு, ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூனு கடலை பருப்பு வச்சுருக்கேன். நம்ம அதையும் அதை கூட சேர்த்துக்கிடுவோம். நல்லா செவக்கட்டும். இப்போ நம்ம இது கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கிடுவோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு சாம்பார் வெங்காயம் அதையும் நம்ம அதில் போட்டுக்கிடுவோம். ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன் சாம்பார் வெங்காயத்தை. அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு பூண்டு முழுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறோம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் நம்ம அதில் போட்டுக்கிறோம். போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிடுவோம். கொஞ்சம் நல்லா கோல்டன் கலராக வதக்கட்டும். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கினா தான் இந்த சாப்பாடு வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டு, ஒரு ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். அது வந்து நல்லா அந்த வெங்காயம் பூண்டு கொஞ்சம் நேரம் நல்லா அந்த எண்ணெயில் வதங்கிச்சுன்னா வாசனை டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா கலர் ஆயிடுச்சு வெங்காயம். போதும். இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். ஒரே ஒரு ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். ரொம்ப நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். எண்ணெயில் வதக்கும் போது நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இது தக்காளி பழம், ஒரு தக்காளி பழம் சேர்த்து வச்சுருக்கேன், வெட்டி வச்சுருக்கேன். இந்த ஒரு தக்காளி பழத்தை அதில் நம்ம சேர்த்துருவோம்.
இது கூடவே வந்து நான் கட்டி பெருங்காயத்தை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த கரைச்ச கட்டி பெருங்காயத்தை கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கலாம். கட்டி பெருங்காயம் கரைச்சி ஊற்றினா அது ஒரு வாசனை, நல்லா வாசனையாக இருக்கும். கட்டி பெருங்காயம் தூளை விட கட்டி பெருங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூனு உப்பு சேர்த்துக்குருவோம். அப்புறமா நம்ம செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிடுவோம். சூப்பராக இருக்கும் இந்த பருப்பு சாதம். இது கொங்கு நாட்டு ஸ்டைல், இது ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சாதம். இது பருப்பு சாதம் வந்து கொங்கு நாட்டு ஸ்டைல் ரொம்ப ஃபேமஸ். இது நல்லா வதங்கிட்டு தக்காளி நல்லா கொஞ்சம் குழஞ்சிரணும். அப்போ தான் நம்மளுக்கு ரைஸில் நல்லா சேரும். இல்லைன்னா தக்காளி அப்படியே கரையாமல் அப்படியே கல் மாதிரி இருக்கும். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும் தக்காளி நம்மளுக்கு. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்சிங்க, அது எப்படி இப்போ அரைக்கிறதுனா நீங்கள் வீடியோவில் பாருங்கள், நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சாம்பார், குழம்புங்க, பருப்பு சாதம், அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அந்த குழம்பு மிளகாத்தூள் மேட்ச் ஆகும். அந்த மாதிரி பாருங்கள். இது இப்போ இது வதங்கியாச்சு. இப்போ நம்ம அரிசி அது கூட சேர்த்துக்கிடுவோம். அரிசி பருப்பு வந்து நம்ம ஊற வச்சோம், நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வைக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இது தண்ணியை நல்லா நம்ம வடிகட்டிட்டு அதை கூட சேர்த்துக்கிறோம். அரிசியும் பருப்பும் ரெண்டும் நல்லா ரெண்டு மணி நேரமாக ஊறிடுச்சு. நம்ம சாப்பாட்டு சாதம் நம்ம வீட்டில் இருக்க பொன்னி அரிசி தான் நம்ம சாப்பாட்டு அரிசி, அதை தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணியை மொத்தம் வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அதை கூட அரிசி எல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். நல்லா ஒரு கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா உப்பு வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். உப்பு போதும்னா நம்ம இதுக்கு மேலே நம்ம உப்பு போட வேண்டாம். நல்லா கிளறியாச்சு. கிளறிட்டு நம்ம இப்போ ஒன்றுக்கு ரெண்டுன்னு தண்ணி ஊற்றுவோம். நம்ம வந்து ஒரு கப்பில் அரிசி அளந்தோம். எது நீங்கள் டம்ளரில் அளந்தீங்கன்னா அந்த டம்ளரில் அளந்துக்கிறோங்க. ஒன்றுக்கு ரெண்டு அரிசி. இப்போ வந்து நம்ம பருப்பு வந்து ஒன்று போட்டோம், அதுக்கு ரெண்டு டம்ளர் அரிசி, ரெண்டு கப் அரிசி தண்ணி. அரிசி ரெண்டு கப்பு போட்டோம், அதுக்கு நாலு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மொத்தம் ஆறு கப்பு போட்டிருக்கோம் தண்ணி போதும். இப்போ இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தலையில போட்டுடலாம். கொஞ்சமாக போட்டு விட்ருவோம். போட்டு விட்டு நல்லா கலக்கிடலாம். இதுக்கு விசில் போட வேண்டாம். விசில் போட்டோம்னா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆயிரும். நம்ம அப்படியே வச்சிடலாம். அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கலாம்.
உப்பு கொஞ்சம் பத்தலை, நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருந்தால் தான் ரைஸில் எப்போவுமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். ஏன்னா அரிசியில் வந்து உப்பு வந்து இழுத்துக்கிறோம். நம்ம மொதல் போட்ட உப்பை விட இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இப்போ நீங்கள் குக்கரில் விசில் விட்றீங்க அப்படின்னீங்கன்னா தண்ணியை வந்து நீங்கள் ஒரு கப் தண்ணியை வந்து கம்மி பண்ணிக்கிறோங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து விசில் விட்டாக்கா கரெக்டாக இருக்கும். விசில் வந்து விட்டிங்கன்னா ஒரே விசிலில் நம்ம வந்து திறந்துடணும். இல்லைனாக்கா சோறு வந்து குழஞ்சிரும், நல்லா இருக்காது, பொங்கல் மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம சாதா மூடி போட்டே மூடி வைக்கலாம். நம்ம இப்போ நம்ம சாதா மூடி போட்டே மூடுவோம். கொதிக்கிட்டு கொதிச்சோன்னா நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு தண்ணி கொதிச்சிருச்சு, நல்லா ஒலை கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்லோவில் வச்சுக்கலாம் அடுப்பை. ஸ்லோவில் வச்சுட்டு அப்படியே வேகட்டும், மூடி வச்சுருவோம். நம்ம வந்து இதுக்கு வெயிட் போட வேணாம், நம்ம அப்படியே டேரெக்டாக செய்கிறேன். நீங்கள் நான் கனமான பாத்திரம் இருக்கா குக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் கனமான சட்டி இருந்துச்சுன்னா அதில் கூட நம்ம சமைக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சுண்டிருக்கான்னு பார்க்கலாம். தண்ணி சுண்டிருச்சு, ரொம்ப சுண்டலை, ஆனால் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இருக்குது. தண்ணி இருக்கும்போதே நம்ம வந்து மூடி தம்மு வச்சிடலாம். நம்ம இன்னும் ரொம்ப சுண்ட வேணாம். மூடி தம்மு வச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு அந்த தண்ணி மொத்தம் சுண்டி சோறு நல்லா பளபளன்னு வெந்திருக்கும், சாஃப்டாக இருக்கும். ரொம்ப அரிசி வந்து அரிசி அரிசியாக இருக்க வேண்டாம். இப்போ நம்ம இதில் ஒரு துண்டு இலையை நல்லா போட்டுருவோம். அந்த இலையோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ரைஸில் வந்து இலையோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டைமில் நம்ம குக்கரோட மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம தண்ணி சுண்டுனோடனே தான் நம்ம வந்து மூடி போடுறோம். ஆனால் வெயிட் வேணாம். இப்போ நம்ம பத்து நிமிஷம் கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு திறந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. சூப்பராக வெந்திருக்கு. பருப்பெல்லாம் பாருங்கள் நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. ரைஸ் நல்லா பளபளன்னு இருக்குது. பூ மாதிரி ரொம்ப அரிசியாகவும் இல்லாமல் அது சாப்பாடு வந்து சாப்பிட்டா நல்லா ரெடியாக இருக்குது. அவ்வளோதான், நம்ம அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை சமைச்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப அருமையாக வந்திருக்கு இந்த ரைஸு. கண்டிப்பாக சமைச்சு பாருங்கள்.